ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைனிங் பிளவுஸ் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப ஈஸியாக எப்படி வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. நெக்குக்கு நீங்கள் கிராஸ் பீஸ் கொடுக்குறீங்கன்னா ஒரு பீஸை நேராக வச்சுட்டு இன்னொரு பீஸை வந்து நம்ம பக்கம் நேராக இருக்க மாதிரி வச்சுட்டு அந்த கிராஸ் நமக்கு வந்து தெரியும், அதில் ஒரு லைன் போட்டுட்டு அந்த லைன் நேர் வந்து தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ நான் ஜாயின் பண்ணுற மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிராஸ் அந்த நெக்கு நம்ம அடிக்கும்போது நமக்கு லூஸு, அந்த சுருக்கம் வர்றது, இந்த பிரச்சனைலாம் இருக்காது. அதனால் கிராஸ் பீஸ் வந்து கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. அடுத்தது பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். பட்டன் பீஸ் வந்து எனக்கு ஃபோல்டிங்கில் இருக்கிறதுனால அதை வந்து கட் பண்ணிக்கிறேன். கொக்கி பட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸை ஒன்றா மடித்து தையல் வந்து போட்டுக்கலாம். வி பட்டிக்காக அரை இன்ச் மட்டும் மடித்து தையல் வந்து போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து குறைவான டைமில் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பண்ணுங்கள். நம்ம முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக தைக்கிற மாதிரி தைக்கும்போது நமக்கு வந்து டைமிங் வந்து ரொம்பவே வந்து குறையும். அடுத்தது பட்டி வந்து எடுத்துக்கிட்டேன். பட்டி வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து லைனிங் வந்து வச்சுக்கலாம். பட்டி நீங்கள் வைக்கும்போது பேக் சைடு முடியுதுன்னா பேக் சைடு ஆரம்பிக்கணும், ஃப்ரண்ட் சைடு முடியுதுன்னா ஃப்ரண்ட் சைடு ஆரம்பிக்கணும். இப்போ நான் தைச்சிட்டு வந்து எனக்கு பேக் சைடு முடிஞ்சிருக்கு. அடுத்த சைடு பார்த்திங்கன்னா பேக் சைடு தான் ஆரம்பிச்சிருக்கேன். லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு லைனிங் மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது நமக்கு பட்டி வந்து நல்லா படிமானமாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ லைனிங் கிளாத்தை உள் பக்கம் திருப்பிட்டு ஒரு அரை இன்ச் கேப் விட்டு நான் வந்து நேராக வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது லைனிங்குடைய ஓரத்துலேயே வந்து எஜ்ஜு தையல் வந்து போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ்லாம் வந்து லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபோல்டிங் வந்து இருந்தால் அந்த ஃபோல்டிங்கை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே நான் எப்படி வந்து இந்த பீஸ் ரெண்டையும் கரெக்டாக பிரித்து வைக்கிறேன். லெஃப்ட் சைடு ரைட் சைடு கண்டிப்பாக கரெக்டாக வந்து வைக்கணும். நீங்கள் பேப்பர் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு இப்போ ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் முடியுது அப்படின்னா ஃப்ரண்ட்டில் ஆரம்பிக்கணும். பட்டிக்கு எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம ஸ்லீவும் வந்து வைக்கணும். அரை இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்து பேக் சைடு உங்களுக்கு முடிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஆரம்பிக்கிறது பேக் சைடில் இருந்து தான் அந்த லைனிங் கிளாத் வந்து ஆரம்பிக்கணும். லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். லைனிங் மேலே படுற மாதிரி போடுங்க. இந்த மாதிரி போடும்போது நமக்கு அந்த லைனிங் கிளாத்தை நல்லா திருப்பி விட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிமானமாக இருக்கும், ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அடுத்தது லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக திருப்பிட்டு நான் எட்ஜில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். ஸ்லீவுக்கு நீங்கள் டபுள் ஸ்டிச் போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா சிங்கிள் ஸ்டிச்சோடு விட்டுறதுனாலும் விட்டுக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து டபுள் ஸ்டிச் வந்து போட்டிருக்கேன். புதுசாக வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அயன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச் வந்து போட்டுட்டு ஒரு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லைனிங்குடைய ஓரத்தில் வந்து நீங்கள் ஓரத்தையல் வந்து போட்டுக்கலாம்.
நிறைய பேருக்கு அந்த கை கிட்ட தான் சுருக்கம் வந்து வருது அப்படின்றது. அது நீங்கள் கட்டிங் பண்ணும்போதே ஆம்ஹோல் டெப்த்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் வந்து இருக்காது. இப்போ பேக் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கலாம். நம்ம கிராஸ் பீஸ் வந்து கொடுக்குறோம் நெக்குக்கு அப்படின்றனால நம்ம மெயின் கிளாத்தோட உள் பக்கம் வந்து லைனிங் வந்து வச்சுக்கலாம். கரெக்டாக வந்து வச்சுட்டு அதை அப்படியே ஒரு பக்கம் வந்து மடித்து விட்டுக்குங்க. உங்களுக்கு தையல் போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஷோல்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நெக்கோடைய எட்ஜிலேயே வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். அதாவது ஓரத்தையல். அந்த கிளாத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தைக்க தைக்க ஓப்பன் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ லைனிங்குடைய ஓரத்துலேயே வந்து தையல் போட்டுக்கலாம். ஒருவேளை நீங்கள் புதுசாக வந்து பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ணலாம், பின் வந்து பண்ணிக்கிங்க. காட்டன் கிளாத்துக்கு மோஸ்ட்லி தேவைப்படாது. ஒருவேளை உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் பின் பண்ணிவிட்டு கூட தையல் வந்து போட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு ரெண்டு துணியும் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து இருக்கும். இப்போ கீழே வந்து பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மெயின் கிளாத் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், அதை வந்து நான் கட் பண்ணி விடலை. அது ஒரு மடிப்பு மடித்து நான் வந்து என்ன பண்ணுறேன், ஒரு ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது கீழே இடுப்பு பகுதியில் உங்களுக்கு நீங்கள் கை தூக்குனாலும் நமக்கு அந்த ப்ளவுஸ் வந்து மேலே தூக்கி வராது. அடுத்தது இன்னொரு மடிப்பு மடிக்கணும். இது வந்து நம்ம இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்லாம் கட் பண்ணிவிட்டு இல்லை அப்புறமா வந்து மடித்து தையல் போட்டுக்கலாம். அடுத்தது முன்பக்கம் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து கிராஸ் கட்டிங்கில் இருக்குது. மெயின் கிளாத்தோட உள் பக்கம் வந்து லைனிங் வந்து வச்சுக்கலாம். ரெண்டு பீஸும் லெஃப்ட் சைடு ரைட் சைடு கரெக்டாக இருக்க மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் லைனிங்குடைய ஓரத்தில் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, ஆனால் நாங்கள் பண்ணும்போது அந்த மாதிரி வரமாட்டேங்குது, நமக்கு சுருக்கம் வருது, மெயின் கிளாத் லைனிங் கிளாத் வந்து ஒட்ட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு ஏன் வந்து மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒட்ட மாட்டேங்குது அப்படின்னா, எனக்கு ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால் நான் தைக்கிறது எனக்கு பின் பண்ணாமலே வந்து தைக்க முடியும். ஒரு சிலர் பின் பண்ணுறனாலேயே அந்த துணியை வந்து சுருக்கம் வர்ற மாதிரி வந்து பண்ணிடுவாங்க. ஏன்னா ரொம்ப பின் போட்டு அந்த சுருக்கத்தை கரெக்டாக எடுத்து விடாமல் பின், ஏன்னா தைக்கும் போதுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் பின் போட்டிருந்தாலும் நமக்கு அந்த துணி அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது லைட்டாக அப்பப்போ பண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த சுருக்கம்லாம் இருந்துன்னா நம்ம லைட்டாக அப்படியே கையிலேயே தேய்ச்சி அந்த சுருக்கத்தை தள்ளிட்டு தான் ஓரத்தையல் வந்து போடணும். இப்போ வந்து டாட் வந்து பிடிச்சிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து சிசர் கட் வந்து பண்ணி வச்சுருக்கோம். அதிலேருந்து டாட்டோடைய ஹைட்டு பொதுவாக வந்து ஒரு 3 இன்ச் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். நான் இப்போ 3 இன்ச் மார்க் பண்ணி ஒரு தையல் போட்டுட்டேன். பட்டன் சைடுக்கு ரெண்டு பீஸையும் ஈவனாக வந்து வச்சுட்டு 1/4 இன்ச் கேப் விட்டு ஒரு 2.5 இன்ச் 2.75 இன்ச் அந்த மாதிரி மார்க் பண்ணி தையல் போட்டுக்குங்க. புதுசாக வந்து நீங்கள் டாட் பிடிக்கிறீங்க, ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள், கரெக்டாக வரும். ஆம்ஹோல் சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் பிரின்சஸ் மாடலில் வந்து தையல் வந்து கீழே வந்து கொண்டு வர்றேன். இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிங்க. ஆம்ஹோல் சைடு வந்து தையல் போட்டு அந்த டாட்டை ஒட்டி நம்ம தையலை வந்து கீழே இறக்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க அந்த விபிஎஸை கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து மடித்து தையல் போட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அதே மாதிரி அடுத்த சைடும் வந்து தையல் போட்டுக்கலாம்.
இந்த டாட்டோடைய ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து வரணும். அதனால் நீங்கள் புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டேப் வச்சோ அல்லது ஸ்கேல் வச்சோ மார்க் பண்ணி லைன் போட்டு அந்த லைன் மேலே நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு டாட் வந்து கரெக்டாக இருக்கும். டாட் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் கப்புக்கு கச்சிதமாக உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் போய் அங்கே உட்காரும். இப்போ ரெண்டு சைடுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா டாட் வந்து பிடிச்சிட்டோம். கப்பு வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. அடுத்தது அந்த டாட் பிடிச்சதுக்கப்புறம் நமக்கு அந்த ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து வரக்கூடாது. அடுத்தது பட்டி வந்து எடுத்துக்கலாம். பட்டி எடுத்துகிட்டு பட்டியை கீழே வச்சுட்டு மேலே வந்து மெயின் கிளாத் வைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத் மேலே ஒரு அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பட்டியிலையும் மார்க் பண்ணிக்கிறேன். இது எதுக்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு அந்த அரை இன்ச் கேப் கரெக்டாக தெரியாதுல்ல, அதுக்காக. இப்போ பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அப் அண்ட் டவுன் அந்த பிரச்சனை வந்து இல்லை, ரொம்ப கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். ஏன்னா கட்டிங் கரெக்டாக இருக்கும்போது நமக்கு ஸ்டிச்சிங்கும் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பட்டி மேலே மார்க் பண்ணிக்கிறேன், மெயின் கிளாத்லேயும் மார்க் பண்ணிக்கிறேன். இதில் பட்டியை மேலே வச்சு தையல் வந்து போட போகிறோம். இது வந்து ரைட் சைடு. மார்க்கிங் இருக்கும்போது டக்குன்னு உங்களால் வந்து தைக்க முடியும். இப்போ பட்டி வச்சதுக்கப்புறமும் நம்ம முன்பக்கம் ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத இப்போ நான் செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணி பாருங்கள். ஒரு வேளை இதில் உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வருது அப்படின்னா இதை இப்போ உடனே வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அப் அண்ட் டவுன் வந்து இல்லை, கரெக்டாக இருக்குது, நான் இதை அப்படியே வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சில பேர் பட்டி ஜாயின் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வளைவாக வந்து வரும். அந்த மாதிரி வரக்கூடாது. அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த வி பீஸை லைட்டாக வெளியில் இழுத்து விட்டு நீங்கள் தையல் வந்து போட்டிங்க பட்டி ஜாயின் பண்ணும்போது அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன இருக்கும், பார்க்குறதுக்கு நேராக இருக்கும். அந்த பட்டன் பீஸ் வந்து வைக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நேராக இருக்கும். பட்டியில் ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், பட்டன் பீஸ் வந்து கொடுத்துக்கலாம். பட்டன் பீஸ் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் நான் வந்து ஹூக்கு பட்டி கொடுத்துக்கிறேன். ஒரு பீஸை ஒன்றா மடித்து தைச்சோம்ல அந்த பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். 1/4 இன்ச் மட்டும் வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த பீஸ் கொடுக்கும்போது நீங்கள் இழுக்காமல் தையல் போடணும். ஏன்னா கொக்கி பட்டி நிறைய பேர் அதிகமாக வர்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா இதை வந்து அடித்து நம்ம உள்பக்கமாக திருப்புறோம், அதனால் கிளாத் வந்து எக்ஸ்பெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் இழுக்காமல் தையல் வந்து போட்டுக்குங்க. கிளாத்தை உள்பக்கம் மறுபடியும் மடித்து விட்டு நேராக வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இழுக்காமல் போடுங்க. இப்போ வந்து எனக்கு கொக்கி பட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம் நேராக இருக்கும். அந்த வளைவு அப்படின்றது வந்து இருக்காது. ஏன்னா பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நேராக இருக்கும். பட்டியை கரெக்டாக ஜாயின் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் பட்டன் பீஸ் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு வளைவு வந்து வரும் பட்டி ஜாயின் பண்ண இடத்துல. அந்த வளைவு இல்லாமல் நீங்கள் தையல் வந்து போடணும் அப்படின்னா பட்டி ஜாயிண்ட் அந்த கார்னர் ஷேப் வந்து லைட்டாக கழிஞ்சு வெளியில் இழுத்து விட்டு நீங்கள் தையல் போடும்போது உங்களுக்கு பட்டி பட்டன் பீஸ் வந்து வளைவாக வந்து வராது. அடுத்தது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வி பட்டியும் வந்து கொடுத்துக்கலாம். அதை உள் பக்கமாக வச்சு மேல் பக்கமாக வந்து திருப்பிக்கணும். ஃபஸ்ட்டு சென்டரில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வி வந்து போட்டுக்கலாம்.
ஐ கட்டுறதுனாலும் நீங்கள் வந்து கட்டிக்கலாம். பட்டியில் சென்டரில் ரெண்டாவது வி வந்து போட்டுக்கிறேன். மூணாவது வி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்டும் பட்டியும் ஜாயின் பண்ணுறோம்ல, அந்த இடத்துல வந்து மூணாவது வி வந்து போட்டுக்கலாம். கண்டிப்பாக அந்த இடத்துல தான் நீங்கள் மூணாவது வி போடணும். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது டாட் பிடிச்சோம்ல, அந்த இடத்துல ஒன்று போட்டுக்கலாம். அடுத்தது மேலே நெக்கோடைய எட்ஜில் வந்து ஒரு வி வந்து போட்டுக்கலாம். இப்போ இது போட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக அந்த ஓரத்துலேயும் ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். இப்போ நமக்கு கொக்கி பட்டி எதுவும் இழுத்து வந்திருக்கா அப்படின்றத ரெண்டு பீஸையும் கரெக்டாக வச்சு செக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்குது. அப் அண்ட் டவுன் அப்படின்ற பிரச்சனை வந்து கிடையாது. ரெண்டுமே வந்து கரெக்டாக தான் வந்து இருக்குது. அடுத்தது கீழ்ப்பகுதியில் நம்ம ஆல்ரெடி 1/4 இன்ச் மடித்து தையல் போட்டிருக்கோம் பேக் சைடுக்கு. இப்போ அதை அப்படியே ஒரு 1 இன்ச் அளவுக்கு மடித்து விட்டு தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பேக் சைடில் இடுப்பு வந்து தூக்காது. இதை ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். டேப் வச்சு உங்களுக்கு பேக் ஹைட் எவ்வளோ வேணும், அது கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து டாட் வந்து போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸுடைய இடுப்பு சுற்றளவை மடிச்சுக்குங்க. டாட்டுக்காக 1 இன்ச் வந்து விட்டுட்டு இடுப்பு சுற்றளவை மார்க் பண்ணிக்கலாம். மேலே கீழே ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிட்டு அந்த பீஸ் அப்படியே மடிச்சுட்டு நெகத்தில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு கிராஸ் லைன் போட்டு தையல் வந்து போட்டுக்குங்க. அப்போ உங்களுக்கு டாட் வந்து நேராக வந்து வரும். ஏன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் அனுபவம் கொஞ்சம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லைன் போட்டு தையல் வந்து போடுங்க. அப்போ தான் லைன் மேலே தையல் போடும்போது நமக்கு தையல் வந்து கரெக்டாக நேராக வந்து வரும். அடுத்தது ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் அரை இன்ச் வந்து விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச் தையல் அப்படியே போட்டுக்குங்க. அடுத்தது நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து கொடுத்துடலாம். ஷோல்டர் பீஸில் பேக் சைடு இருக்க மாதிரி வந்து வச்சுருங்க. ஆல்ரெடி நம்ம கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச் மட்டும் மடித்து விட்டு 1/4 இன்ச் அளவுக்கு நெக்கில் வந்து தையல் போட்டுக்கோங்க. இதையுமே இழுக்காமல் போட்டால் தான் கழுத்து வந்து லூஸ் வந்து வராது. அதனால் வந்து நீங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த கிராஸ் பீஸை கூட லைட்டாக இழுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் மெயின் கிளாத்து கீழே இருக்கிற மெயின் கிளாத்தை வந்து நெக்கு வந்து இழுக்கக்கூடாது. இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அளவு ப்ளவுஸை விட நீங்கள் தைக்கிற ப்ளவுஸ் வந்து அதிகமாக வந்து கழுத்து வந்துடும். ஃப்ரண்ட்டில் தான் நமக்கு கிராஸ் இருக்குது. அதனால் ஃப்ரண்ட் பக்கம் தான் நம்ம ரொம்ப மெயினாக இழுக்காமல் வந்து தைக்கணும். அடுத்தது இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த வளைவுக்கு இருக்கிற இடங்களில் மட்டும் லைட்டாக சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அந்த நெக்கோடைய அந்த பீஸ் கிராஸ் பீஸ் திருப்பும் போது நமக்கு என்ன ஆகும், அந்த ஷேப் நல்லா அழகாக வரும், சுருக்கம் வந்து தெரியாது. இப்போ லைனிங் கிளாத்தை உள்பக்கம் இருக்கிற அந்த பிசுறு அளவுக்கு வந்து மடித்து விட்டுட்டு ஒரே ஈவனாக அதனுடைய அளவு இருக்கிற மாதிரி வச்சுட்டு இழுக்காமல் தையல் போடுங்க. ஃப்ரண்ட்டை இழுக்காமல் தையல் போட்டாவே போதும். பேக் சைடு இழுத்தாலும் நமக்கு வந்து துணி எக்ஸ்பெண்ட் ஆகாது. ஆனால் ஃப்ரண்ட்டு மட்டும் கிராஸ் கட்டிங்கில் இருக்குது அப்படின்றனால ஃப்ரண்ட்டு நெக்கை மட்டும் நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கும்போது இழுக்காமல் பண்ணணும்.
இந்த கிராஸ் பீஸ் மடித்து விடுறதுமே ஒரே ஈவனாக இருக்க மாதிரி மடித்து விடுங்க. ஒரு பக்கம் அதிகமாக ஒரு பக்கம் கம்மியாக அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. கிளாத்தை திருப்பிட்டு உள் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராஸ் பீஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை அப்படியே மெயின் கிளாத் மேலே படாமல் கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணதுக்கப்புறம் அந்த பீஸை அப்படியே மடித்து விட்டுட்டு தையல் வந்து போட்டுக்கலாம். ஹெம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம வந்து பெரிய தையல் வந்து வச்சுக்கலாம், சென்டரில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து டபுள் ஸ்டிச் வந்து போடுறீங்க அப்படின்னா நம்ம ஓர தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் நேர் வந்து சிசர் கட்டு, ஸ்லீவோட சிசர் கட் இருக்க மாதிரி வச்சுட்டு இப்போ நான் செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணிட்டு கிளாத்தை இழுக்காமல் தையல் வந்து போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஷோல்டர் நேர் வந்து அந்த சிசர் கட் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும். ஒருவேளை இப்படி தைக்க வரல அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஷோல்டர்லேருந்து இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி அந்த மாதிரியும் நீங்கள் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போதுமே நமக்கு துணி வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன்லாம் வந்து வராது. ஏன்னா கட்டிங் கரெக்டாக இருக்கும்போது பட்டி ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களுக்கு அப் அண்ட் டவுன் அப்படின்ற பிரச்சனை கண்டிப்பாக வந்து இருக்காது. ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போதுமே நீங்கள் கரெக்டாக அந்த ஸ்லீவ் ஷோல்டர் கிட்ட நம்ம தையல் லைட்டான வளைவில் கொண்டு வரல அப்படின்னா உங்களுக்கு ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து தூக்கின மாதிரி வந்து போயிடும். அடுத்தது அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம ஹூக்கு பட்டியோடைய அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். வி பட்டி நீங்கள் அளவு எடுக்கும்போது வி பட்டியை விட்டுட்டு தான் அளவு வந்து மார்க் பண்ணிக்கணும். அளவு ப்ளவுஸ்லேயும் வி பட்டி விட்டுறணும். அடுத்தது கிளாத்தை உள்பக்கமாக திருப்பிட்டு ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் ரவுண்டு நான் ப்ளவுஸை வச்சு அப்படியே செக் பண்ணிக்கிறேன். நான் சிசர் கட் போட்ட நேர் கரெக்டாக வந்து நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இருக்குது. அந்த நேர் அப்படியே தையல் போட்டுக்கலாம். சைடு தையல் கரெக்டாக வர்ற மாதிரி ப்ளஸ் மாதிரி வர்ற மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைடு தையல் போடும்போது ரொம்ப கவனிக்க வேண்டியது அந்த பீஸ் எல்லாம் லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் இங்கிட்டும் அந்த சைடும் அந்த சைடும் கரெக்டாக எடுத்து விட்டு நீங்கள் நேர் தையல் வந்து போட்டுக்கணும். அடுத்த சைடும் அதே மாதிரி தான் ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து ப்ளவுஸில் அப்படியே வச்சே செக் பண்ணி நான் பண்ணிக்கிறேன். எனக்கு எல்லாமே சிசர் கட் நேர் கரெக்டாக வந்து வருது. கீழே பட்டி சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு அது ரெண்டையும் கரெக்டாக நேராக வச்சுட்டு அப்படியே தையல் போட்டுக்கலாம். லைட்டாக நீங்கள் சைடு தையல் போடும்போது இந்த சைடும் அந்த சைடும் கொஞ்சம் துணியை அட்ஜஸ்ட்மெண்ட்.